மனிதருமானவரை தம் புனிதமான திருவயிற்றில் தாங்கிட பேறு பெற்ற அவர் நீர் உம் நம்பிக்கையாளரின் மன்றாட்டுகளை கேட்டருள உம்மிடம் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
கையால் சைகை காட்டிவிட்டு கூறியது, இஸ்ரேல் மக்களே, கடவுளுக்கு அஞ்சுவோரே, கேளுங்கள். இந்த இஸ்ரேல் மக்களின் தங்கியிருந்தபோது அவர்களை ஒரு பெரிய மக்களினமாக்கினார். பின்பு அவர் காட்டி அவர்களை அந்த நாட்டை விட்டு வெளியே அழைத்து
யோசேப்பு அவரோடு கூடி வாழவில்லை. யோசேப்பு அம்மகனுக்கு இயேசு என பெயரிட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அழைக்கின்றது. இந்த மூன்று முகங்கள் நான் உங்களுக்கு கூறியபடி இந்த மூன்று முகங்களை பார்க்கும் பொழுது நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் அதுதான் மிகவும் முக்கியம். இந்த எதிர்நோக்கின் மூன்று முகங்களும் இன்று நமக்கு கூறுகின்ற பாடங்கள் என்ன, உணர்த்தும் வழிமுறைகள் என்னவென்று கேட்கும் பொழுது, முதலிலே நமது எதிர்நோக்கு எதிர்ப்பு திறனை கொண்டதாக மாற வேண்டும். அன்புக்குரியவர்களே, நாம் கிறிஸ்து விழாவின் மகிழ்ச்சியுடன் கொண்டாடினாலும் நமது நாட்டில் சில இடத்திலே இந்த விழாவினை இந்த இரவிலே அச்சத்திலே கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள் என்பது நமக்கு நன்றாக தெரியும். த ஹிந்து குழுமத்தின் முன்னணி இதழான ஃப்ரண்ட்லைன் இன்றைய இதழில் வெளியிட்ட ஒரு செய்தி, The midnight grows darker. Christmas in India has become a seasonal trigger for state-tolerated violence against Christians. இந்தியாவில் கிறிஸ்து பிறப்பு என்பது கிறிஸ்துவர்களுக்கு எதிராக அரசு அனுமதிக்கும் வன்முறைக்கான ஒரு பருவகோல பருவகால தூண்டலாக அமைகின்றது. Not in Tamil Nadu.
நமது மாநிலத்தில் கிடையாது, பல மாநிலங்களில் அரசே அமைதியாக மக்களை கிறிஸ்துவர்களுக்கு எதிராக வன்முறைகளை செய்ய அனுமதிக்கின்றது. உதாரணமாக ஜபல்பூரில் கிறிஸ்து பிறப்பு விழாவில் கலந்து கொண்ட ஒரு பார்வையற்ற இளம்பெண் ஒருவர் தாக்கப்படுகின்றார். சில நாட்களுக்கு முன்பாக அவர் கடந்த பிறவியில் செய்த பாவத்தினால்தான் கண் பார்வை இழந்தார் என்று அவரிடம் கூறப்பட்டு அவரை தாக்குகின்றார்கள் பிற மதத்தினரில் சிலர். அதே ஜபல்பூரில் கிறிஸ்து பிறப்பு விழாவில் கலந்து கொண்ட சாதாரண இருபது இளைஞர்களை தாக்கி வெளியேற்றுகின்றார்கள். ஏனெனில் கிறிஸ்துவ காரல்ஸில் அவர்கள் பங்கு கொண்ட காரணத்தினால். தலைநகர் டெல்லியிலே சில நாட்களுக்கு முன்பாக சாலை ஓரம் கிறிஸ்துமஸ் தாத்தாவின் முகமடிகளை விற்று கொண்டிருந்த ஒரு ஏழை வியாபாரி தாக்கப்படுகின்றார். இத்தகைய தருணங்களில் கிறிஸ்து பிறப்பு நம்மை இன்னும் ஆழமான எதிர்நோக்கிற்கு அழைக்கின்றது. எதிர்நோக்கும் திறனை நமக்கு தருகின்றது. வெறுப்பிற்காகவோ பழிவாங்கவோ அல்ல, மாறாக துணிச்சல் மிகுந்த எதிர்ப்பு திறனுக்கு தயார்படுத்துகின்றது. The Archbishop of San Salvador, in the country of El Salvador, Monsignor Oscar Romero, he was killed in the year nineteen eighty, just during the Holy Mass. And he used to tell always his people, நமக்கு எதிராக போராடுகின்ற வன்முறையாளர்களை கண்டு நம்முடைய எதிர்நோக்கி நம்பிக்கையை இழந்துவிடக்கூடாது. ஆண்டவரே, இவ்விண்ணகமறை நிகழ்வில் உண்டு பரகிய நாங்கள் அனைவரும் ஒரே திருமகனின் வரவிருக்கும் பிறப்பினால் புத்துயிர் பெற எங்களுக்கு அருள் புரிவீராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாகவே உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
இறையாசிருக்காக தலை வணங்குவோம்.
அளவற்ற நன்மையின் இறைவன் தம் திருமகனின் மனித பிறப்பால் உலக இருளை அகற்றி அவரது மாட்சிமிகு பிறப்பால் புனிதமிக்க இந்த இரவை ஒளிவித்தார். அவர் உங்களிடமிருந்து பாவ இருளை அகற்றி நற்பண்புகளின் ஒளியால் உங்கள் இதயங்களை ஒளிர செய்வாராக. அவரது மீட்பு தரும் பிறப்பின் பெருமகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை இறையர்களுக்கு தம் வான தூதர் வழியாக அறிவிக்க திருவுளம் கொண்ட இறைவன் உங்கள் மனங்களையும் மகிழ்ச்சியால் நிரப்பி தம் நற்செய்தியின் அறிவார்ப்பாளராக உங்களை என்றும் விளங்க செய்வாராக. அவரது மனித பிறப்பால் விண்ணகத்தோடு மண்ணகத்தை இணைத்த இறைவன் உங்களை தம் அமைதி நல்லெண்ணம் என்னும் கொடைகளால் நிரப்பி விண்ணக திரு அவையில் நீங்கள் பங்கு பெற செய்தருள்வாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியாரின் ஆசி உங்கள் மீது இறங்கி என்றும் உங்களோடு தங்குவதாக.
சென்று வாருங்கள், திருப்பலி நிறைவேறிற்று.
ஸ்டாண்டு போறானா மைக்கை தூக்கி வந்துருங்க, பின்னாடி வந்துருங்க. போட்டோகிராஃபர் சார், கருப்பு சட்டை போட்டோகிராஃபர் சார். உள்ள வராதீங்க, இருங்க.
ஐயா எழுந்திருக்காதீங்க போட்டோகிராஃபர்.
ஏய் இடிக்கிறடா.
பாலாஜி சார் கடைசியா வந்து
அங்கே முன்னாடி போறீங்க.
பாலாஜி சார்.
பாலாஜி சார்.
ராஜ்குமார்.
ஆ ஓகே.
ராஜ்குமார்.
ஆ
ராஜ்குமார்.
வரேன்.
கை கை கீழே போடுங்க. கை கை.
அங்கேயே
இருக்கு.